ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம அவில வச்சு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரளத்தில் இந்த ஸ்வீட்டை அவில் விளைச்சதுன்னு சொல்லுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம நெய்யில் நமக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் தனித்தனியாக வறுத்து வைக்கணும். ஒரு கடாயில் நெய் சேர்க்குறேன். நெய் சூடாக இருந்து தேங்காய் துண்டுகள், முந்திரி, கிஸ்மிஸ், பொட்டுக்கடலை, வெள்ளை எள் இவ்வளோ சேர்த்து தனித்தனியாக வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வைக்கிறேன். அடுத்து அது மாதிரி கடாயில் தேங்காய் துருவலை போட்டு நல்லா வதக்கணும். தேங்காய் துருவல் எவ்வளோ வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்குங்க. தேங்காய் துருவல் நல்லா வரப்பட்டது வெள்ளைப்பாகு சேர்க்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனது நெய்யும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வைக்கணும். லைட்டாக சூடாக இருந்ததும் அவல், நாம் வறுத்து வச்சுருக்க நட்ஸ், சுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா ஸ்வீட் ரெடி.